தாத்தா பாட்டி விஜய் காவேரியை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த முடிவு யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல? இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். காவேரி விஷயத்தில் பாட்டி மைண்டு சேஞ்ச் ஆனது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம தாத்தாவையுமே நல்லாவே குழப்பி விட்றாங்க. தாத்தாவுமே இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிடறாங்க. காவேரி கிட்ட பேசிட்டு வந்ததுக்கப்புறம் விஜய் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு தாத்தா பாட்டி கிட்ட வந்து பேசுகிறார். காவேரி சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே தாத்தா பாட்டி கிட்ட விஜய் வந்து சொல்கிறாரு. காவேரி எதுக்காக நான் கூப்பிட்டுமே வரலை அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே கன்ஃபியூஷனில் இருந்தேன். இப்போது அதுக்கான தெளிவு எனக்கு கிடச்சிருச்சு தாத்தா. அவள் சரியான லூஸு, பசுபதிக்காக பயந்துக்கிட்டு என் வாழ்க்கையை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் முடிவெடுத்திருக்கிறா. எனக்கு செம்ம கடுப்பாகுது, ஒரு பக்கம் சிரிப்பாகவும் வருது. அந்த பசுபதினால என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? அவளுக்கு அதெல்லாம் தெரிய வேணாமா? சும்மா எப்போ பார்த்தாலும் இப்படியே எதுனாலும் நான் நல்லா இருக்கணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், அவளால் தான் எனக்கு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு அவளே யோசித்து எதுனாலும் முடிவெடுத்துக்குவா போல். எனக்கு சந்தோஷம்னா அவள் என் கூட இருந்தால் மட்டும்தான், இல்லைன்னா எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு பேசுகிறாரு. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு, இல்லைப்பா விஜய், காவேரி எடுத்த முடிவு சரியாக தான் இருக்குது, அவள் நல்லதுக்காக தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாட்டியுமே பார்த்தீங்கன்னா அப்படியே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நிறையா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் விஜய், எனக்குமே அப்படி தான் தோணுது. சும்மாலாம் காவேரி இப்படி ஒரு முடிவு எடுக்கலை, அவள் நல்லா யோசிச்சு தான் ஒரு முடிவு எடுத்திருப்பா. அவள் வாழ்க்கையை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டால, விற்று இதோட அவள் நினச்சது கரெக்டு தான். ஏன்னா அவள் வாழ்க்கையில் இருந்தால் மறுபடியும் மறுபடியும் எதனால பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். காவேரியை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த பசுபதி உங்ககிட்ட பிரச்சனை பண்ணி எதுனாலும் உன்னை பண்ணிடுவான், எங்களால் அதை தாங்கிக்கவே முடியாது, போதும் பட்டதே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாத்தா பாட்டி இப்படிலாம் பேசுகிறதை கேட்டு இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே கடுப்பாகிறாரு. இன்னும் ரெண்டு பேரும் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, இந்த விஷயத்த உங்ககிட்ட வந்து சொன்னால் நீங்கள் காவேரி கிட்ட சொல்லி புரிய வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா நீங்கள் காவேரி எடுத்த முடிவு ரொம்பவே சரி அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயே பேசிகிட்டு இருக்கிறீங்க. அப்போது உங்கள் மனசில் இப்போது என்ன ஓடிட்டு இருக்குது? நானும் காவேரியும் சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்களும் இப்போ நினச்சிட்டு இருக்கீங்க போல். விட்டால் நீங்களே போயிட்டு காவேரி கிட்ட என் வாழ்க்கையை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு பேசுவீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பயங்கரமாக கோவப்படுறாரு. உடனே தாத்தா பாட்டி வந்து விஜய் சமாதானப்படுத்துகிறாங்க. கொஞ்சம் நாங்கள் சொல்கிறத கேளுப்பா, எல்லாம் உன் நல்லதுக்காக தான், உன் சந்தோஷத்துக்காக தான் நாங்கள் இப்படி பேசுகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எது என் சந்தோஷம்? காவேரி தான் என் சந்தோஷம். காவேரி இல்லாதது என்னால் வந்து நிம்மதியாகவே இருக்க முடியாது. அவள் கூட எப்போ சேருவேன், அவள் கூட எப்போ ஒன்றா சேர்ந்து வாழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நான் வந்து அவ்வளோ ஒரு இதில் இருக்கிறேன். ஆனால் நீங்கள் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, நான் நினச்சி கூட பார்க்கல. பாட்டியை கூட விடுங்க, பாட்டியை கூட நான் அவங்க பேசுகிறத பெரிய விஷயமா எடுத்துக்கல. அவங்க எப்போதுமே இப்படி தான், ஸ்டார்டிங்லேருந்து காவேரி விஷயத்தில் அவங்க இந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டாங்க. ஆனால் உங்கள் மேலே எனக்கு எவ்வளோ ஒரு மதிப்பு இருந்தது தெரியுமா? காவேரி விஷயத்தில் எவ்வளோ சப்போர்ட்டாக நீங்கள் காவேரிக்கு ஒவ்வொரு தடவையும் இருந்தீங்க. நீங்கள் மட்டும் இப்படிலாம் பேசுனது தெரிஞ்சால் கண்டிப்பாக காவேரி சுக்குநூறாக உடஞ்சிருவா, தாங்கிக்கவே மாட்டா தாத்தா.
எப்படி நீங்கள் இப்படிலாம் வந்து யோசிச்சீங்க, சத்தியமாக என்னாலவே தாங்கிக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கிட்டு விஜய் வந்து வீட்டை விட்டு கிளம்புறாரு. எங்கப்பா போகிற விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்கேயோ போகிறேன், என்னை விட்டுருங்க, எப்போ இப்படிலாம் யோசித்து ஒரு முடிவெடுத்தீங்களோ இனியும் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், அந்த வீட்டுக்கு வந்தால் நான் காவேரியோட சேர்ந்து தான் வருவேன், இல்லைன்னா என்னை நீங்கள் மறந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் ரொம்பவே கோவத்தோட வந்து கிளம்பி போகிறாரு. காரில் போயிட்டு இருக்கும்போதே விஜய் வந்து பயங்கரமாக யோசித்து ஃபீல் பண்ணுறாங்க. காவேரிக்கு எதிராக நம்ம வீட்டிலேயே இப்படியெல்லாம் இருக்கிறாங்களே, பாவம் காவேரி எவ்வளோ கஷ்டப்பட்டா, இனியாச்சும் அவள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம், நம்ம வயிற்றுல குழந்த இருக்கும்போது கூட அவளை நம்ம சந்தோஷமாக பார்த்துக்க முடியலையே அப்படின்னு விஜய் பயங்கரமாக அழுதுட்டு இருக்கிறாரு, ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியுமே நம்ம விஜய் நினச்சிக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து கொடைக்கானலுக்கு போன சாரதா வந்து இங்கே கங்காவுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குது, நம்ம வீடை வந்து அந்த பசுபதி வீடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் உரிமை கொண்டாடி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறான், என்னையே வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே கங்காவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. குமரன் காவேரி கிட்ட வந்து இந்த விஷயத்த சொன்னதுமே அவங்களுமே வந்து செம ஷாக் ஆகுறாங்க. இங்கே கங்காட்ட இருந்து நம்ம காவேரி ஃபோனை வாங்கி சாரதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, தைரியமா இரு, இந்த உடனே நாங்கள் கிளம்பி வந்துடும், அந்த பசுபதியை நான் உண்டுலேன்னு சொல்லிட்டு பண்ணுறேன், அவனுக்குலாம் ரொம்பவே திமிரு, எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு தொலைறியானோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி குமரன் எல்லாருமே கிளம்புறாங்க. இங்கே நம்ம கங்காவும் வரேன்னு சொல்கிறாங்க. வேணாம், இந்த டைமில் வந்து நீ லாங் ட்ராவல்லாம் பண்ணக்கூடாது, நீ வீட்லேயே இரு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை வீட்டில் விட்டுட்டு இங்கே பாட்டி காவேரி குமரன் வந்து ஒரு கேப் புக் பண்ணி கிளம்புறாங்க. காரில் போகும்போது நம்ம காவேரிக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா கங்காவும் மாதிரி அவங்களுமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களே, இந்த மாதிரி டைமில் அவங்களுமே வந்து ட்ராவல்லாம் பண்ணக்கூடாது, லாங் ட்ராவல், அதெல்லாம் யோசிக்கிறாங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. நம்ம குழந்த எல்லா கஷ்டத்தையும் பார்த்துடுச்சு, கண்டிப்பாக அவன் ரொம்பவே தைரியமான ஒருத்தனாக தான் வருவான், நீ எதுக்காக காவேரி கண்டதையே யோசிச்சுட்டு இருக்கிற, எதை இப்போ நினச்சி ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தன்னைத்தானே வந்து ஆறுதல் படுத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி வீட்டு பக்கம் சரௌண்டிங்கில் தான் நம்ம விஜய் வந்து காரை வச்சுட்டு நின்றுட்டு இருக்கிறாரு. ஏன்னா பசுபதி ஆளுங்களால் இதனால பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் நர்மதா வந்து வராங்க. நர்மதா மட்டும் தனியாக வரதை பார்த்துட்டு விஜய் இருந்துக்கிட்டு போயிட்டு பேசுகிறாரு. என்னாச்சு நர்மதா, எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஏன் வீட்டில் வேறு யாருமே இல்லையா, நீ எதுக்காக இந்த டைமில் கடைக்கு போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் இங்கே நர்மதா இருந்துக்கிட்டு இல்லை வீட்டில் யாருமே இல்லை, நானும் கங்கா அக்கா மட்டும்தான் இருக்கிறாங்க, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்களா, பாப்பா குட்டி பாப்பா இருக்குல்ல வயிற்றுல, அவங்க இந்த மாதிரி டைம்லலாம் அங்கங்கே அலையக்கூடாதுல்ல, அதனால தான் அவங்களுக்கு ஹெல்ப்பாக நான் வந்து கடைக்கு போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே விஜய் இருந்துக்கிட்டு வீட்டில் யாருமே இல்லையா, மற்றவங்களாம் எங்கே போனாங்க, கங்கா நீ மட்டும்தான் இருக்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. மற்றவங்க எல்லாருமே கொடைக்கானலுக்கு கிளம்பி போயிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரிம்மா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், அக்கா, மாமா, பாட்டி எல்லாருமே அங்கே தான் போயிருக்கிறாங்க, அம்மாவுமா அங்கே தான் போயிருக்கிறாங்க. அங்கே ஏதோ பிரச்சனையா, பசுபதி வந்து ரொம்பவே பிரச்சனை பண்ணுறான்னு சொல்லிட்டு அம்மா ஃபோன் போட்டு சொன்னாங்க. ஏதோ எங்கள் வீட்டை அவ வீடு அவர் வீடுன்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவே பிரச்சனை பண்ணுறாராம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நர்மதா சொன்ன விஷயத்த கேட்டதுமே இங்கே நம்ம விஜய் ரொம்பவே கோவப்படுறாரு. என்ன சொல்கிற நர்மதா, உண்மையை தான் சொல்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் மாமா, அதனால தான் கிளம்பி போயிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி சரி நீ வா, கடைக்கு நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதாவை காரில் கூப்பிட்டு போயிட்டு தேவையான திங்ஸ்லாம் வாங்கி கொடுத்து இங்கே வீட்டில் போயிட்டு விடுறாரு நம்ம விஜய். கங்காவை பார்த்துமே பேசுகிறாரு. என்னாச்சுங்க, நர்மதா என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், எல்லாமும் உண்மைதான், அந்த பசுபதி தொடர்ந்து எங்களுக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக கொடுத்துட்ருக்குறான், சத்தியமாக எங்களால் முடியலை. இப்போது அம்மா ஊருக்கு போனாங்க, அவங்க அங்கேயுமே பிரச்சனை பண்ணிகிட்ருக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு கங்காவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் உடனே கிளம்பி போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு நீங்கள் எங்கேயுமே போக வேணாம், நீங்கள் இங்கேயே இருங்க, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை உங்களுக்கு, சும்மானாலே உங்கள் வீட்டில் வந்து நாங்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம், சாரி காவேரி தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் நீங்கள் அங்கே போயிட்டு உங்களுக்கு பசுபதிக்கும் எதனால பிரச்சனை வந்து அது பெரிய விஷயமாயிட்டு அப்புறம் எல்லாருமே வந்து காவேரியை தான் சொல்லுவாங்க இதுக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா இருந்து கூட சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, எதுக்காக காவேரியை வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே கங்கா இருந்து அச்சோ நம்மளே உளறிட்டு இருக்கோமே, இல்லை இல்லை சொல்கிறேன், நடக்க போகிற விஷயத்த நான் முன்னாடியே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கங்காட்ட பேசிட்டு கிளம்புறாங்க. குமரன் நிவினுக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி கொடைக்கானலுக்கு போயிட்டுருக்குறோம், கங்கா நர்மதா வீட்டில் தனியாக இருக்கிறாங்க, முடிஞ்சால் அங்கே போயிட்டு இரு, யமுனாவையும் கூப்பிட்டு போ, கங்காவுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருப்பா அந்த மாதிரி டைமில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம குமரன் சொன்ன விஷயத்தை கேட்டு இங்கே நம்ம நிவினுமே செம்ம கோவப்படுறாங்க. அந்த பசுபதியை சும்மாவே விடக்கூடாது, நான் யமுனாவை வீட்டில் விட்டுட்டு நான் கிளம்பி வரேன் நான் உடனே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதுக்குடா நிவின் தேவையில்லாத பிரச்சனை, நீ அங்கேயே இரு, இல்லை இல்லை நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவினுமே பார்த்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு கிளம்புறாரு. நெக்ஸ்ட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு குமரனுக்கு வந்து கால் பண்ணுறாரு. ஆனால் குமரன் காலை அட்டன் பண்ணலை. எதுக்காக விஜய் இப்போது கால் பண்ணுறாரு, இந்த விஷயம் எதுவும் தெரிஞ்சிருக்குமா, கண்டிப்பாக நம்ம இந்த டைமில் எதனாலும் பேசினா அவர் கிளம்பி வந்துடுவார், வேணாம் இப்போதைக்கு எதுவுமே சொல்ல வேணாம் அப்படின்னு வந்து அவர் விஜய் காலை வந்து அவாய்ட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட்டு வந்து விஜய் வந்து நம்ம நிவினுக்கு தான் கால் பண்ணுறாரு. விஜய் கால் பண்ணதுமே பார்த்துட்டு நம்ம நிவின் வந்து அட்டன் பண்ணுறாரு. சொல்லுங்கள் ப்ரோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி கேள்விப்பட்டேன் விஷயம், ஏன் இப்படி இந்த பசுபதி வந்து திருந்தவே மாட்டானா, என் கையில் எவ்வளோ டைம் அடி வாங்கினாலும் எதுக்காக மறுபடியும் மறுபடியும் நம்ம காவேரி குடும்பத்தை வந்து இப்படி தொல்லை பண்ணிட்டு இருக்கிறானே தெரியல, அவனுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் விஜய், அதுக்காக தான் நானும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ நானுமே வந்து கொடைக்கானலுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கிறேன். அவன் தொல்லை ரொம்பவே தாங்க முடியலை, அவன் ஜெயிலுக்குள்ளே போயிட்டுமே மறுபடியும் வெளியே வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறான். சரி வாங்க வாங்க நம்ம அங்கே போயிட்டு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜயும் நிவினும் வந்து பேசுகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு ரீச் ஆயிடுறாங்க இங்கே காவேரி குமரன் எல்லாருமே. அங்கேயே நம்ம சாரதா வந்து அவங்க வீட்டை விட்டு வெளியவே நின்று அழுதுட்டு நிற்கிறாங்க. அதை பார்த்ததுமே இங்கே காவேரி பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்னம்மா எதுக்காக வெளியே நின்று அழுதுட்டு இருக்கிற, நம்ம வீட்டுக்குள்ளே போகாமல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கே அவன் நம்ம வீட்டுக்குள்ளே அடியாளுங்களோடு இருந்துக்கிட்டு என்னை வீட்டுக்குள்ளே கூட நல்லா நுழைய விட மாட்றான், அந்தளவுக்கு ரொம்பவே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே எல்லாருமே கூட்டமாக நிற்கிறாங்க. ஆனால் யாருமே பார்த்தீங்கன்னா அந்த பசுபதியை கேள்வி கேட்க முடியலை. அந்தளவுக்கு வந்து பசுபதி மேலே ஒரு பயம். உடனே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அண்டு குமரன் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே சோபா மேலே கால் மேலே கால் போட்ட மாதிரி பசுபதி உட்காந்துருக்கிறாரு. அப்படியே தனாவட்டாக பார்க்குறாரு. என்னம்மா காவேரி எதுக்காக இப்போ என் வீட்டுக்கு வந்திருக்கிற, என்னவா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எது உன் வீடு, இதுவா, இது எங்களோட வீடுடா, ஒழுங்கு மரியாதையாக வெளியே போயிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வெளியே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி வந்து பார்த்தீங்கன்னா திமிரா பேசிகிட்டு இருக்கிறாரு. ஏய் நீலாம் திருந்தவே மாட்டியா, எனக்கு ஒன்றுமே புரியலை, எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, என் கையாலேயே நீ அடி வாங்கி சாகணும்னு சொல்லிட்டு இல்லை முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே ராகினி இருந்துக்கிட்டு, உன் கையால் அடி வாங்கி எங்கள் அப்பா சாக போகிறாரா, நீ தான் எங்கள் கையால் அடி வாங்கி சாக போகிற, ஒழுங்கு மரியாதை பிரச்சனை பண்ணாமல் இங்கேருந்து போயிரு, நல்லதுக்கே இல்லை உனக்கு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. உடனே ராகினியை வந்து பலார்னு கன்னத்துலேயே ஒரு அடி விடுறாங்க நம்ம காவேரி. என்னடி ஓவராக பேசிகிட்டு இருக்கிற, பயம் இல்லாமல் போச்சா அந்த காவேரியை பார்த்து, இங்கே பாரு அமைதியாக நின்றுக்கோ, நடக்கிறத மட்டும் வேடிக்கை பார்த்துட்டு சரியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே ராகினி வந்து வாயை மூடிட்டு அமைதியாக நிற்கிறாங்க. இங்கே மகளை அடிக்குமே பார்த்தீங்கன்னா பசுபதிக்கு பொத்துக்கிட்டு கோவம் வந்துடுது. ஏ காவேரி எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பொண்ணையே அடிப்ப அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உன் பொண்ணை மட்டும் இல்லை உன்னையும் அடிப்பேன்டா, என்ன ஆட்டம் ரொம்ப ஆடிட்டு திடுற, எத்தனை டைம் உங்ககிட்ட வந்து நான் சொல்லியிருக்கிறேன், எங்கள் வாழ்க்கையில் வந்து குறுக்க வராத, பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறதை எல்லாத்தையும் பண்ணிட்டேன், எங்ககிட்ட இருந்து மொத்தத்தையும் வந்து பறிச்சுக்கிட்டு நாங்கள் இப்படி கஷ்டப்படுறது எல்லாமும் உன்னால தான், ஆனாலுமே உன் மனசு ஆறலையா, எதுக்காக தொடர்ந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பசுபதி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு வந்து நான் பிரச்சனை கொடுக்க தான் செய்வேன், இந்த பசுபதியை கண்டாலே நீங்கள் அலறணும், வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழணும், அதனை பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம காவேரிக்கு கோவம் வந்து பசுபதியை பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்காக போகிறாங்க. உடனே நம்ம குமரன் இருந்துக்கிட்டு, காவேரி கொஞ்சம் அமைதியாக இரு, நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அவங்கக்கிட்ட நம்ம போய் பேசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மாமா போலீஸ்கிட்டலாம் போனாலும் எந்த ஒரு வேலையும் ஆகாது, எல்லாருமே இவனுக்கு சாதகமாக தான் பேசுவாங்க, இவன் ஃப்ராடு எதுனாலும் பண்ணி வச்சுருப்பான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸுமே போயிட்டு அழைச்சிட்டு வராங்க. போலீஸ் வந்து பசுபதிகிட்ட பேசி பார்த்ததில் வந்து இந்த மாதிரி இவங்களே தான் அவங்க வீட்டை வந்து சுயநினைவோட தான் எங்களுக்கு எழுதி தந்திருக்கிறாங்க. இப்போ வந்து இப்படிலாம் பிரச்சனை பண்ணால் என்ன நியாயம், எங்ககிட்ட அமௌண்ட்டு கூட வாங்கியிருக்கிறாங்க இத்தனை லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி பார்த்திங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்றாரு. அதுக்கு ஒரு பொய்யான ப்ரூஃபையுமே ரெடி பண்ணி இங்கே போலீஸ்காரங்க கிட்ட வந்து காட்டுறாங்க. என்னம்மா இப்படிலாம் இருந்தால் எப்படி, நீங்கள் தானே வந்து கொடுத்துருக்குறீங்க வீடை வந்து பணத்துக்கு, அப்புறம் எதுக்கு இப்படிலாம் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, எங்கள் டைத்தையும் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை இவன் பொய் சொல்கிறான், இவன் சரியான வந்து ஃப்ராடு, அவனே வந்து இந்த மாதிரிலாம் க்ரியேட் பண்ணி இது பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, அவன் பக்கம்தான் அவர் பக்கம்தான் ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களும் கையை விரிச்சிடுறாங்க, கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரினால கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியலை. ஏன்னா இந்த வீடை தவிர அவங்க அப்பா ஞாபகமாக எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க, சட்டையை பிடிக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு போடா, ஒழுங்கு மரியாதையாக இந்த வீடை எங்களுக்கு தந்துரு, எதுக்காக தான் இப்படி பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து கேட்குறாங்க. இங்கே பசுபதி இருந்துக்கிட்டு இங்கே பாரு, போலீஸ்கிட்ட போனால் எதுவுமே ஆகலை, நீ யார்கிட்ட போனாலுமே என் விஷயத்தில் எதுவுமே நடக்காது தங்கம், ஒழுங்கா இங்கேருந்து கிளம்பு போ, சென்னையில் போயிட்டு உன் பொழப்ப பாரு, இதுக்கப்புறம் இந்த வீடை நீங்கள் மறந்துடுங்க, என்ன இது மட்டும் இல்லை இன்னும் வாழ்க்கையில் இழக்க போகிறது நிறையா இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இன்னும் இழக்கிறதுக்கு எனக்கு என்னடா இருக்குது, என் உசுரை தவிர எதுவுமே இல்லைடா, உன் உசுரை அவ்வளோ சீக்கிரத்தெல்லாம் எடுத்துட மாட்டேன் காவேரி, படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நரகத்தை காமிச்சு உன்னைய பாரு எப்படி நான் வந்து கஷ்டப்படுத்துகிறேன்னு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பசுபதி பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இங்கே நம்ம காவேரி பயங்கரமாக கோவப்பட்டு பசுபதி அடிக்கிறதுக்காக போகிறாங்க. இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா பசுபதி வந்து கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறாரு. உனக்குலாம் அறிவே இல்லையாடா, எங்கள் பாவத்தெல்லாம் நீ வாங்கி கொட்டுறே, நீலாம் நல்லாவா இருப்ப அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்தா வந்துட்டாரே சாரு, வாங்க வாங்க வாங்க, இங்கே பாரு, போயிட்டு நடக்கிறத பற்றி மட்டும் வேடிக்கை பார்த்துட்டு அமைதியாக இரு, உனக்கு அது மட்டும்தான் தெரியும் அப்படின்னு வந்து இங்கே நம்ம குமரன் ஒரு மாதிரி பேசிடுறாரு. இங்கே குமரன் வந்து பசுபதி அடிக்கிறதுக்காக போகிறாரு. உடனே பசுபதி அவங்க ஆளுங்களை விட்டு பிடிங்க இந்த குமரனை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி குமரனை கட்டி போட்டு விட்டுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பசுபதி காவேரி சாரதா பாட்டியெல்லாம் இங்கே பாருங்கள், இங்கே நிற்க நிற்க வந்து இந்த குமரனுக்கு தான் அடி விழுகும், ஒழுங்கு மரியாதை இங்கே கிளம்பிருங்க அப்படி. ஏய் பசுபதி நான் கண்டிப்பாக இங்கேருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துக்கிட்டே சொல்கிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு பசுபதியை கன்னத்திலே பலார்னு ஒரு அறை விட்டுறாரு. உடனே பசுபதி கோவத்தில் காவேரியை வந்து கீழே தள்ளி விட்டுறாரு. காவேரி வயிற்றை பிடிச்சிக்கிட்டே அழுகுறாங்க, ரொம்பவே வலி தாங்க முடியாமல். கரெக்டாக அந்த டைமில் வந்து நம்ம விஜய் வந்து வராரு. நிவினுமே கரெக்டாக வந்து என்ட்ரி கொடுத்துறாரு.
காவேரி நிலைமையை பார்த்துட்டு விஜய் ரொம்பவே துடிச்சு போயிடுறாரு. என்ன காவேரி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி இந்த பசுபதி என்னை கீழே தள்ளி விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுமே பசுபதியை போட்டு பறந்து பறந்து பந்தாடுறாரு நம்ம விஜய். இங்கே பசுபதியோட ஆளுங்களையுமே பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கிடுறாரு. அதனால பயந்துக்கிட்டு அந்த ஆளுங்களாம் ஓடிடுறாங்க. இங்கே பசுபதி ராகினி மட்டும் செம்மையாக மாட்டிக்கிறாங்க விஜய் கிட்ட. ஏண்டா உங்ககிட்ட எத்தனை டைம் சொல்லியிருக்கிறேன், இதுக்கப்புறம் நீ காவேரி வீட்டு பக்கமே தலை வைக்கக்கூடாது, காவேரி குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல தானே செஞ்சேன். உன்னை கொடைக்கானலுக்கு போகணுன்னு தான் சொன்னேன், அங்கே போயிட்டு நீ வாட்டில் இருன்னு சொன்னால் கொடைக்கானல் வந்துட்டு இங்கே தேவையில்லாமல் இப்படிலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சப்பு சப்புன்னு ஒரு 4 அறைய போடுறாரு. இங்கே நம்ம ராகினி இருந்துக்கிட்டு எப்போதும் போல் வந்து கெஞ்சுறாங்க, விட்ரு விஜய், இதுக்கப்புறம் நாங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, இதே தானே அன்னைக்கும் சொன்னேன், மறுபடியும் எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற, உங்கள் அப்பன் தான் இப்படி தெரியுறானா, நீ வந்து உங்கள் அப்பனுக்கு கொஞ்சமாச்சும் எடுத்து சொல்லணும்ல, நீலாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி கன்னத்துலையுமே பலார்னு ஒரு அறைய விடுறாரு. ராகினி பார்த்தீங்கன்னா அப்படியே ஓன்னு அழுதுட்டு நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ என் பொண்டாட்டியே கீழே தள்ளி விட்டுருப்ப, அவள் இப்போ என்ன நிலமையில இருக்கிறான்னு தெரியுமா, அவனை சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே 4 சாத்து சாத்துறாரு. விஜய் அடித்த அடியில் பார்த்தீங்கன்னா பசுபதி சுருண்டு கீழே விழுந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ரத்தமாக கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. இங்கே பசுபதியுடைய நிலைமையை பார்த்து எல்லாருமே ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. ராகினி ஒரு பக்கம் போயிட்டு அப்பா அப்பான்னு பசுபதி எழுப்பி பார்க்குறாரு. ஆனால் பசுபதி வந்து பார்த்தீங்கன்னா கண் விழிக்கவே இல்லை. உடனே பார்த்தீங்கன்னா ராகினி வந்து எங்கள் அப்பாவை நீங்கள் கொன்னுட்டீங்களா, உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சீன் போட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி நிவினுமே பார்த்தீங்கன்னா இங்கே பசுபதி எழுப்பி பார்க்குறாங்க. ஆனால் பசுபதிக்கு எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. ஒரு மாதிரி செத்து போன மாதிரி தான் படுத்து கிடக்காரு. எல்லாருமே ரொம்பவே பயப்படுறாங்க. ஆனால் நம்ம விஜய் எதுவுமே வந்து பயப்படலை, ரொம்பவே கெத்தாக நின்றுட்டு. காவேரி இருந்துக்கிட்டு ஏன் விஜய் இப்படி பண்ணீங்க, இப்படியா அவர் எதுக்கு அவனை போட்டு அடிச்சீங்க, அவன் செத்துட்டானா அப்புறம் உங்கள் வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. பரவாயில்ல, அவன் செத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் ஜெயிலுக்கு போய்க்கிறேன், அவன் தொடர்ந்து உங்கள் குடும்பத்துக்கு இப்படிலாம் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருப்பான், அதை பார்த்துட்டு நான் இருக்கணுமா, பரவாயில்ல, என்ன நடந்தாலும் நடக்கட்டும், நீங்கள் எதுக்காக இப்போ வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் போங்க வீட்டுக்குள்ளே போங்க, நான் என்னன்னாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியை பார்த்தீங்கன்னா வெளியே தூக்கி போட்டு நிற்கிறாரு விஜய். இங்கே நம்ம காவேரி ஓன்னு கதறி அழுகுறாங்க. ஆல்ரெடி நம்மளால தான் விஜய்க்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டியுமே வந்து விஜய் வாழ்க்கையை விட்டு நம்மளை போக சொன்னாங்க. இப்போ மறுபடியுமே விஜய் நம்மளால் இப்படி ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. பாட்டி தாத்தாவுக்கு வந்து இதனால் காவேரி மேலே பயங்கர கோவம் வரப்போகுது. என் பேரனோட வாழ்க்கையை கெடுத்துட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு முழுசாக வந்து காவேரியை வந்து விஜய் லைஃப்பை விட்டு விலக சொல்ல போகிறாங்க. நம்ம என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye.